திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் வேங்கிக்கால் என்கிற பகுதியில் இருக்கிறது அந்த கோயில். பார்ப்பதற்கு சற்று வித்தியாசமான ஒரு கோயில்தான். கோயிலின் உள்ளே எந்த விதமான சாமியும் பிரதிஷ்டை செய்யப்படவில்லை. ஆனால் அந்த கோயிலுக்கு இடுக்கு பிள்ளையார் கோயில் என்கிற திருநாமம் ஏற்பட்டுள்ளது. உள்ளே பிள்ளையார் இல்லை, ஆனால் வெளியே ஒரு நந்தி சிலை இருக்கிறது. கோவிலின் உள்ளே பின்வாசல் வழியாக நுழைந்து முன்வாசல் வழியாக வெளியே வந்துவிடலாம் என்கிற அளவுக்கு சிறு இடுக்கு இருக்கிறது. அதன் வழியே பக்தர்கள் பின்வாசல் வழியே நுழைந்து முன்வாசல் வழியே வெளிப்படுகிறார்கள். இப்படி நுழைவதால் பல நன்மைகள் ஏற்படும் என்பது காலங்காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரும் ஒரு நம்பிக்கையாகும். இந்த இடுக்குக்கு மோட்ச துவாரம் என்கிற ஒரு சிறப்பு பெயரும் இருக்கிறது. நீங்கள் கிரிவலம் சென்றால் இந்த முயற்சியில் ஈடுபடுங்கள். பலன் கிடைக்கலாம். எல்லாம் அவன் செயல்.